D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பெருமைகளை நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானது கோவில்கள் ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஏராளம் இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்ச கோவில்கள் இருக்குது, தெரியாத கோவில்கள் நிறைய இருக்குது. மயிலம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. எங்கன்னா திண்டிவனத்துலேருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மயிலம் அப்படிங்கிற கோவில். நீங்கள் சென்னையிலேருந்து சாலை மார்க்கமாக திருச்சிக்கு பயணிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கலாம். திண்டிவனத்துக்கிட்ட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியும். அந்த மலை தான் மயிலம் என்று அழைக்கப்படக்கூடியது. அந்த மயிலத்தினுடைய புராண காலத்து பெயர் மயூராச்சலம் அப்படின்னு பேர். இந்த மலையை ஒரு கழுகு பார்வையில் ஒரு மேலேந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு மயில் தனது தோகையை விரித்து காணப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா. என்ன ஒரு தெய்வத்தினுடைய சக்தியை பாருங்க. அந்த மலையை பார்த்தாலே ஒரு மயில் தோகையை விரித்தது போல காணப்படுமா. என்ன மயில், எதற்காக இங்க தோகையை விரிச்சது போல ஒரு காட்சி இந்த மலை அப்படின்னா, திரும்ப சூரபத்மன் கிட்ட நம்ம போகணும். அந்த சூரபத்மன் என்ன பண்ணா, முருகனுக்கு நிறைய தொந்தரவுகள் கொடுத்தான். பூர்ணம் சும்மாவ மாய வேலைகள்லாம் நிறைய பண்ணி முருகப்பெருமானை ஏமாற்றி எல்லாம் பண்ணி கடைசியில் வேலாகவும் மயிலாகவும் ஆக்கி கொண்டான்னு நம்ம பார்த்தோம். இவன் என்ன பண்றான், சூரபத்மன் தன்னோட பாவங்கள் அகல்வதற்காக முருகப்பெருமானை வழிபட வேண்டி மயில் வடிவ மலையாக இங்க இருக்கானா. அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? இந்த மயில் வடிவ மலை, மயூராச்சலம் மலை, மயிலம் மலை அப்படிங்கிறது சூரபத்மன். சூரபத்மன் இந்த இடத்துல பகவானை குறித்து தியானம் இருக்கான. இதுதான் தலபுராணம். இந்த மயிலம் மலைக்கு பார்த்தோம் அப்படின்னா இத்தனை சிறப்பு அப்படின்னா இந்த கோவில் முருகனுக்கு அத்தனை சிறப்பு. மயிலம் முருகனுக்கு வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் இங்கே நடந்தது. நீங்க திருப்பரங்குன்றம் பார்த்தா தெய்வானை திருக்கல்யாணம் நடந்தது.
வள்ளிமலை திருத்தணிலாம் வள்ளி திருக்கல்யாணம் தொடர்பான தலங்கள். ஆனால் இங்கே வள்ளி தெய்வான ரெண்டு பேருக்குமே திருக்கல்யாணம் நடந்துதான். இதற்கு காரணமானவர் யார் தெரியுமா? பாலசித்தர் அப்படிங்கிறவர். இன்னைக்கு மயிலம் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா பாலசித்தர் அப்படிங்கிற ஒரு சந்நிதியை பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமான மகான், ரொம்ப அற்புதமான மகான் பாலசித்தர்னு பேர். என்ன பாலசித்தர்? சித்தர்னா தெரியும், என்ன பாலசித்தர்? கைலாயத்தில் சிவபெருமான் இருக்கார். அந்த காலத்தில் சைவத்திற்கு சில இழுக்குகள், சைவத்தின் மேல பல விமர்சனங்கள் வந்தனவா. இந்த விமர்சனங்கள் வந்த காரணத்தினால சைவத்திற்கு ஒரு எழுச்சியானது தேவைப்பட்டதான். ஒரு எழுச்சி வேணும் சைவத்திற்கு. இப்போ ஏதான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலகட்டத்தில் அப்படியே அது டவுன் ஆகிடும், அது வெளியில் பிரகாசிக்காது. அப்போ என்ன பண்ணணும்? இதை பற்றி நம்ம பல பேருக்கு சொல்லணும். ஒன்றும் இல்லை, சின்ன உதாரணம் சொல்கிற பாருங்க. ஒரு கிராமம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிராமத்தில் ஒரு தேரோட்டம் நடக்கிறது. அந்த தேரோட்டம் அடுத்து வரக்கூடிய சில காலங்களில், சில வருடங்களில், உற்சவங்களில் அந்த தேரோட்டம் நடக்கலை, தேர் பழுதுபட்டு விட்டது, அல்லது ஊர்க்காரர்களின் ஒற்றுமை இல்லை, ஒரு முயற்சி இல்லை. ஒரு முப்பது வருஷம் கழித்து அந்த தேரை திரும்ப கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? ஆஹா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஓடின தேர் திரும்ப ஓடுறது, அந்த உற்சாகம் இருக்குது பார்த்தீங்களா? அது போல் ஆன்மீகத்தில் என்ன வேணும் அப்படின்னா, இந்த மனம் உற்சாகப்பட வேண்டும், சமயமானது எழுச்சி பெற வேண்டும், திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் பிரேக் ஆச்சு. எப்ப? சிவபெருமான் இருந்த கைலாயத்தில் இருந்த காலத்தில். அப்போ என்ன பண்ணுறாங்க? தேவர்கள்லாம் போய் சொல்கிறாங்க, ஈஸ்வரா, பூலோகத்தில் சைவத்திற்கு ஒரு பெரிய எழுச்சியே இல்லை, திருவிழாக்கள்லாம் இல்லை, சைவத்தை இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு வரணும் அப்படின்னு போய் சொல்கிறாங்களா. இதுக்கெல்லாம் யார் அத்தாரிட்டி? சிவபெருமான் தான் ஏதாவது வழி பண்ணணும், அவர் தான் ஏதான ஒரு ஏற்பாடு பண்ணணும். அவர் என்ன பண்ணுறாராம், சிவகணங்களுக்கு தலைவராக காணக்கூடியவர் சங்கு கண்ணர் அப்படின்னு ஒருத்தர். அவர் பேர் என்ன? சங்கு கண்ணர்னு பேர். சிவகணங்களுடைய ஒரு தலைவர் அவர். அவரை கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு ஈஸ்வரன் அவர்கிட்ட சொல்றார், நீ தென் திசை நோக்கி போ, அதாவது நம்ம பகுதி தமிழகம், அங்கே சைவத்திற்கு கொஞ்சம் எழுச்சியெல்லாம் வேணுங்கிறாங்க, நீ ஏதான நல்ல காரியங்கள்லாம் அங்கிருந்து பண்ணு அப்படின்னு சொல்லி அவரை பூலோகத்துக்கு அனுப்புகிறாங்க.
இந்த சங்குகண்ணர் பூலோகத்துக்கு வர்றார். இந்த பூலோகத்துக்கு வந்து அவர் முதன் முதலாக எந்த இடத்தில் அறியப்படுகிறார், எந்த இடத்தில் காணப்படுகிறார்னா பாண்டிச்சேரிக்கு வடக்க இருக்கக்கூடிய பொம்மபுரம் என்கிற பொம்மையார் பாளையம். அங்கதான் முதன் முதலாக அவர் காணப்படுகிறார். எப்படி காணப்படுகிறார்? பத்து வயது சிறுவனாக. பத்து வயது சிறுவனாக. ஒரு குழந்தை அப்படின்னா ஒரு அம்மாவோட வயிற்றுலேருந்து பிறக்கணும்னு பார்க்குறோம். இவர் அப்படி கிடையாது. பத்து வயது சிறுவனாக அவதாரம் பண்றார். நெற்றியில் பார்த்தா திருநூறு, இங்கே தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம், ஒரு சின்முத்திரை கோலம், ஒரு விபூதிப்பை, காதில் பார்த்தா குண்டலங்கள். இத்தகைய ஒரு தோற்றத்துடன் ஒரு பத்து வயசுல பொம்மபுரத்தில் காண கண்டறியப்படுகிறார். இவர் உருவாக்கினது தான் பொம்மபுர மடம் அப்படிங்கிறது. இன்னைக்கு மயிலம் ஆலயம் பார்த்தீங்கன்னா பொம்மபுரம் மடம் அப்படிங்கிறது தான் இந்த ஆலயத்தை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவர்களுக்கெல்லாம் யாரு தலைவர், யார் முதல்ல தோன்றியவர்னா இந்த பாலசித்தர். நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவரிடம் இருந்துதான் இந்த ஆதீனங்களின் வரிசையானது அடுத்தடுத்து ஆதீனங்கள் வந்திருக்கிறார்கள். இவர் இங்கே இருக்கார், ஒரு மடத்தை ஆரம்பிச்சுட்டார். ஏன்னா சமய வழிபாடுகள் பண்ணணுமே, ஒரு பிரச்சாரம் பண்ணணுமே, அதுக்காக ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணுகிற போது தான் ஒரு நாள் நாரதர் இவரை பார்க்க வர்றார். நாரதர் வர்றார். பொதுவாக என்ன சொல்லுவோம், நாரதரின் கலகம் நன்மையில் தான் முடியும்னு சொல்லுவோம். நாரதர் எது பண்ணினாலும் நல்லதுல தான் முடியும். அவர் வந்து இவர்கிட்ட சொல்றார். யார்கிட்ட? பாலசித்தர்கிட்ட வந்துட்டு, என்னப்பா நீ இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் பக்கத்தில் மயூராச்சலம்னு ஒரு தலம் இருக்கே. எது? மயிலம். அப்போ இருக்கிறது பாண்டிச்சேரி, அங்கே இருக்கார், பொம்மையார் பாளையத்தில் இருக்கார் பாலசித்தர். பக்கத்தில் மயூராச்சலம்னு ஒன்று இருக்கே, அதை மயிலம்னு சொல்லுவாங்க. அந்த திருத்தலத்தில் தான் சூரபத்மன் தவம் இருக்கான். சூரபத்மன் தான் மயிலாக தவம் இருக்கான் அந்த திருத்தலத்தில். அந்த மலைக்கு போய் நீ தவம் இருந்து முருகப்பெருமான நினச்சி தவம் இருந்த அப்படின்னா பலவிதமான சித்திகளை நீ அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாராம். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இந்த பாலசித்தர் என்ன பண்றார், அங்கிருந்து புறப்பட்டு இந்த மயூராச்சலம் வருகிறார். அந்த காலத்தில் இந்த மலைகள் அப்படின்னு பார்த்தாலே அந்த மலைகளுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா சகலவிதமான மூலிகைகள் காணப்படும், ஜன நடமாட்டத்திலிருந்து தள்ளி இருக்கும். அந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா முனிவர்கள் தவம் இருப்பது சாதாரணமாக இருக்கும். ஒரு தவம் ஒரு தியானம் அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதமான இடையூறு இருக்கக்கூடாது.
ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு பூஜை ரூமில் உட்காந்து நம்ம பூஜை பண்ணுறப்பவே, நம்ம வீடு ஒரு பூஜை ரூம்னு சொல்கிறோம், நமக்கு எத்தனை இடையூறுகள் இருக்கே. நாலு பேர் காலிங் பெல் அடிப்பாங்க, ரெண்டு பேர் வந்து கதவை தட்டுவாங்க. வீட்டுக்காரம்மா அப்போ தான் ஏதான்னு ஒன்று நம்மக்கிட்ட கேட்பாங்க. சாயங்காலம் வரும்போது ஞாபகமாக அதை வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு கிச்சன்லேருந்து கத்துவாங்க. ஒரு பூஜை செய்யறப்ப இத்தனை இடையூறுகள் நமக்கு இருக்கிற போது எப்படி இறைவனோடு ஒன்ற முடியும்? கடவுளோடு எப்படி நம்ம மிங்கிளாக முடியும்? அப்போத்தானே நமக்கு அந்த பூஜையினுடைய பலாபலன் நமக்கு கிடைக்கும். அப்போதானே கிடைக்கும். அப்படி என்ன பண்ணுறார் நாரதர் பண்ணுறார், நீங்கள் அந்த மலைக்கு போங்க, அந்த மலையில் தவம் இருக்கலாம், உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் தனியாக தவம் இருக்கலாம். அந்த முருகப்பெருமானுடைய அருள் கிடைச்சது அப்படின்னா நீங்கள் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரலாம், பக்தி மார்க்கத்தை பரப்பலாம் அப்படிலாம் நாரதர் அவர்கிட்ட சொல்றார். உடனே என்ன பண்றார், அங்கிருந்து புறப்படுகிறார். யாரு? பாலசித்தர். பாலசித்தர் அங்கிருந்து புறப்பட்டு இந்த மயூராச்சலம் வருகிறார். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய மயிலம். இப்போ இந்த திருத்தலம்லாம் பார்த்தீங்கன்னா அவசியம் போகணும். ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டா மட்டும் போராது. ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயம் இத்தனை சிறப்புகள் அங்கே காணப்படுகின்றனவா அப்படின்னு நம்ம கேட்ட மாத்திரத்திலேயே இந்த கோயிலுக்கு நம்ம எப்போ போவோம், இந்த முருகனை எப்போ தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு நமக்குள்ள ஆசை வரணும். ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறோம், படிக்கிறோம், ஒரு கேளிக்கை சம்பந்தமான இடமா இருக்கலாம், கேளிக்கை தொடர்பான விஷயமா இருக்கலாம், உணவு சம்பந்தமான விஷயமா இருக்கலாம். அதெல்லாம் நம்ம உடனே பண்ணுறோம் இல்லையா? ஒரு ரெசிபி ஒன்று படிக்கிறோம், அந்த ரெசிபி உடனே பண்ணி நம்ம வீட்டில் சாப்பிடணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஒரு கேளிக்கை தொடர்பான இடத்தை பற்றி படிக்கிறோம், இந்த வெக்கேஷனுக்கு அங்கே போய் ஆனந்தமாக இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே போலத்தான் கோவில். ஒரு தெய்வத்தை தரிசனம் பண்ணுற போகிறதுக்கு இந்த மனம் ஆசைப்படணும், இந்த மனம் விருப்பப்படணும். அப்படிதான் இந்த பாலசித்தர் என்ன பண்ணுறார், அங்கிருந்து புறப்பட்டு வர்றார், இந்த மயிலத்துக்கு வர்றார். மயிலத்தில் உட்கார்றார், மலையில் உட்கார்றார். முருகப்பெருமானை நினைச்சு தியானம் இருக்கார். நாம் எந்த தெய்வத்தை குறித்து தியானம் இருக்கிறோமோ அந்த தெய்வமானது ஒரு காலகட்டத்தில் நமக்கு நிச்சயமாக தரிசனம் கொடுக்கும். அதான் உண்மை. அது அது வந்து முருகனாக இருக்கலாம், அல்லது சிவபெருமானாக இருக்கலாம், அல்லது சக்தியாக இருக்கலாம், அல்லது பெருமாளாக இருக்கலாம். இதைத்தானே நம்ம படிச்சிருக்கோம். எந்த அசுரனோ அல்லது தேவர்களோ யாரை குறித்து தவம் இருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக முன்னால் தோன்றுவார்கள். தோன்றி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. என்ன உனக்கு வேணும் கேட்ட கேட்டதை கொடுப்பாங்க. அப்படிதான் என்ன பண்றார் இவர், முருகப்பெருமானை நினைச்சு தியானம் இருக்கார் இந்த மலையில். எத்தனை வருஷமாகுது? ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அப்படியே ஓடிட்டே இருக்கு.
சுமார் முப்பத்தைந்து வருடங்கள் தவம் இருந்தார். யாரு? பாலசித்தர். யாரை குறித்து? முருகப்பெருமானை குறித்து. ஆனால் முருகப்பெருமான் தோன்றவே இல்லை, முருகப்பெருமான் வரவே இல்லை. இப்போ நமக்கெல்லாம் என்ன தோணும்? ஒரு பூஜை இருந்து, ஒரு விரதம் இருந்து, ஒரு வழிபாடு நடத்தி நமது பிரார்த்தனை நிறைவேறவில்லை என்றால் என்ன காரணம்? நமது பிரார்த்தனையில் கோளாறு. நமக்கு அந்த ஆத்மார்த்தமான பக்திங்கிறது நமக்கு இல்லை, அந்த பக்தியில் ஏதோ குறைபாடு, அதனால தான் அந்த தெய்வம் நமக்கு தரிசனம் தரல, நாம் கேட்டது கிடைக்கல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த பாலசித்தருக்கு என்ன ஆகுது? என்னடா அது முப்பத்தஞ்சு வருஷம் தவம் இருக்கும். இந்த முப்பத்தஞ்சு வருஷம் கடும் தவம் இருந்தும் அந்த முருகப்பெருமானது நாமத்தையே துதித்து கொண்டிருந்தாலுமே இந்த மயூராச்சலத்தில், இந்த மயிலம் திருத்தலத்தில் முருகப்பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்கவில்லையே அப்படின்னு நினைக்கிற. கடவுள் எந்த சுகத்தையும் அத்தனை சுலபமாக கொடுத்து விட மாட்டார். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வெகு சுலபமாக நமக்கு கிடைச்சிடும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கஷ்டம் அதிகமாக இருக்கும், சுகம் குறைவாக இருக்கும். ஏன்னா கஷ்டம் ஈஸியாக வந்துடும், சுகம் அத்தனை சுலபமாக வராது. ஒரு தெய்வத்தினுடைய தரிசனம்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அந்த முருகப்பெருமான் இந்த பாலசித்தருக்கு தரிசனம் தருவது என்பது அத்தனை சாதாரணம் கிடையாது. முருகப்பெருமான் சோதிக்கிறார். முப்பத்தைந்து வருடங்கள் ஆகியுமே இந்த பாலசித்தருக்கு எப்போது தரிசனம் தர வேண்டும் என்பது முருகப்பெருமானுக்கு மட்டுமே தெரியும். எப்போது தரிசனம் கிடைத்தது? நாளைய நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.